Iran ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மரணமடைந்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி பயணித்த helicopter விபத்துக்குள்ளாகி 17 மணி நேரத்தின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. ரஷ்யா, துருக்கி, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஈரானுக்காக இந்த விடயத்தில் பல்வேறு உதவிகளை வழங்கியது. இப்ராஹிம் ராஷியின் மரணத்துக்கு பின் CIA உள்ளதா அல்லது மொசாட் இருக்கின்றதா? இஸ்ரேல் கூறியிருக்கின்றது, முக்கியமான தலைவர்கள் மிகவும் பழமையான helicopter ஒன்றில் பயணிப்பது பொருத்தமானதா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. ஈரானுக்கும் அஜர்பைஜானுக்கும் இடையில் ஓடுகின்ற நதிக்கு குறுக்காக கட்டப்பட்ட அணையின் திறப்பு விழாக்காக ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்றிருந்தார். அதன் பின்னர் மீண்டும் அந்த நிகழ்வினை முடித்துக் கொண்டு ஈரான் திரும்புகின்ற பொழுது அஜர்பைஜானுக்கு எல்லை பகுதியில் helicopter விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. மிகப்பெரிய வனப்பிரதேசத்துக்குள் அந்த helicopter விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. மிகப்பெரிய பனிமூட்டம் அந்த சூழலை உள்ளடக்கிய ஒரு நிலைமையில் தான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. மலையில் 2000 மீட்டர் உயரத்தில் அவர் அந்த helicopter விபத்துக்குள்ளாகி இருந்தது. எனினும் அந்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை கண்டுபிடிப்பதற்கு மிக நீண்ட நேரம் எடுத்தது. குறிப்பாக 17 மணி நேரங்களின் பின்னர் தான் அந்த helicopter கண்டுபிடிக்கப்பட்டது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரஷீன் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை கண்டுபிடிப்பதற்கு துருக்கி நாட்டினுடைய நைட் விஷன் ட்ரோன்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டு அதனூடாக தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. ரஷ்யாவை சேர்ந்தவர்களும் அந்த தேடுதலில் ஈடுபட்டிருந்தார்கள். அதே போன்று ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்தவர்களும் சட்டலைட் உதவிகளை வழங்கியதாக கூறப்படுகின்றது. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை பார்க்கின்ற பொழுது அங்கு பயணித்த எவரும் உயிருடன் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. அந்த helicopter முழுமையாக வெடித்து சிதறி இருக்கின்றது என சர்வதேச ஊடகங்களை மேற்கோள் காட்டி பல்வேறு செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த ஹெலிகாப்டரில் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் இருந்தார். அதே போன்று அஜர்பைஜானின் தென் மாநில ஆளுநரும் அவருடைய பாதுகாவலர்களும் அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்திருந்தார்கள். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி என்பவர் உலகின் சக்தி வாய்ந்த நபர்களில் ஒருவராக கருதப்படுகின்றார். அமெரிக்க, மேற்குலகம், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு எதிரான தீர்மானங்களை எடுப்பவராகவும் அவ்வாறான நாடுகளுடன் போட்டி நிலைமைகளில் நிற்கக்கூடிய ஒரு பிரதான நாடாகவும் ஈரான் இருக்கின்றது. ஈரான் இதுவரை இஸ்ரேலுக்குடன் நேரடியாக மோதியும் இருக்கின்றது. நேரடியாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் யுத்தம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மாறி மாறி குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சி ஒரு இடைவெளி இல்லாமல் நிற்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த helicopter விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் ஈரானுக்காகவும் ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிருடன் திரும்ப வேண்டும் போன்ற கருத்துக்களை தங்களுடைய ட்விட்டர் வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கின்றார்கள்.
அதே நேரம் ஈரான் நாட்டு மக்கள் அதிகளவானவர்கள் வீதிக்கு வந்து மசூதிகளுக்கு சென்று அங்கு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனினும் இஸ்ரேலினுடைய கருத்து என்பது மிக நீண்ட காலம் பழமை வாய்ந்த ஒரு ஹெலிகாப்டரில் நாட்டின் முக்கிய தலைவர்கள் செல்வது பொறுப்புடன் மேற்கொள்ளக்கூடிய ஒரு முடிவாக இருக்குமா என்ற ரீதியிலான ஒரு கேள்வியினை இஸ்ரேல் நாட்டு தரப்பிலிருந்து ஒரு ட்விட்டர் பதிவு இடப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் ஈரான் நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக முகமது முக்பர் தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த நாட்டு ஆன்மீக தலைவர்களின் ஒப்புதலின் அடிப்படையில் பதில் ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். ஈரானிய அரசியலமைப்பின்படி புதிய ஜனாதிபதியாக 50 நாட்களுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதே நேரம் ஈரானுடைய ஜனாதிபதி மரணமடைந்திருக்கின்றார் என்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற இடத்து பதில் ஜனாதிபதியாக இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஈரானுடைய அதி உச்சமான அரசியலமைப்பு ரீதியில் இருக்கின்ற பதவி என்பது ஜனாதிபதி கிடையாது. ஈரானை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் லீடர் ஆஃப் ஈரான் என்று கூறக்கூடிய ஈரானின் அதி உயர் தலைவர் என்ற ஒரு பதவி இருக்கின்றது. அந்த பதவியினூடாக ஈரானுடைய அமைச்சரவையும் ஈரானுடைய ஜனாதிபதியையும் இல்லாமல் செய்யக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கின்றது. அவர் 1989 முதல் இன்று வரை ஒருவர் தான் அவ்வாறான தலைவர் பதவியில் இருக்கின்றார். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஈரானின் அதி உயர் தலைவர் என்ற பதவியில் அவர் இருக்கின்றார். ஈரானின் அரசியலமைப்பின்படி இஸ்லாமிய நீதி பரிபாலன பாதுகாவலராக ஈரானின் அதி உயர் தலைவி பதவி 1979ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஈரானுடைய இரண்டாவது அதிஉச்ச பதவி நிலையில் இருப்பவர் தான் இப்ராஹிம் ரைசி. இப்ராஹிம் ரைசி இதுவரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிரான தீர்மானங்களை எடுத்திருக்கின்றார். அதே நேரம் இஸ்லாமிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய நாடுகளின் ஒரு தலைமையாக ஈரான் தான் இருந்திருக்கின்றது. அதிகாரத்தை பயன்படுத்துவதாக இருக்கலாம், அல்லது முஸ்லிம் நாடுகளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையின் பொழுது கருத்து தெரிவிக்கின்ற நாடாக இருந்திருக்கலாம், அல்லது இராணுவ பலம் கொண்ட ஒரு நாடாக பார்க்கின்ற பொழுது கூட ஈரான் தான் மிக முக்கியமான நாடாக இருக்கின்றது. அணுசக்திகள் போன்ற விடயங்களில் கூட அது அவ்வாறான தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி போன்ற பல்வேறு விடயங்களில் ஈரான் ஒரு முதன்மை மிக்க நாடாக கருதப்படுகின்றது. இன்றும் அமெரிக்க மற்றும் மேற்குலக நாடுகளுக்கு ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய நாடாக இருக்கின்ற ஒரு முஸ்லிம் நாடாக ஈரானை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரானினுடைய எட்டாவது ஜனாதிபதியாக இப்ராஹிம் ரைசி 2021ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் ஒரு சியா முஸ்லிம் அறிஞராக இருக்கின்றார், உச்ச நீதிபதியாக இருக்கின்றார். இதற்கு முன்னர் அவர் அரச சட்டவாதியான உயர் பதவிகளை வகித்த ஒருவர். 1960ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் திகதி இப்ராஹிம் ரைசி பிறந்திருக்கின்றார். 19ஆம் திகதி 5ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற helicopter விபத்தில் மரணமடைந்திருக்கின்றார் என்ற ஒரு செய்தியுடன் இப்ராஹிம் ரஷிக்கு என்ன நடந்தது என்றது இன்னும் ஒரு தெளிவான நிலையில் எந்த ஒரு தெளிவுபடுத்தல்களையும் ஈரான் நாட்டு அரசாங்கம் வெளியிடவில்லை. ஊடகங்கள் தான் இந்த செய்திகளை வெளியீடு செய்கின்றன.
பொறுத்திருந்து பார்ப்போம்.